நாதன் இருக்கின்ற மண்டபத்தில் நாகராஜாக்கள் குடை பிடிக்க ஆடி மலை கண்ணி குறவை பாடே
மண்டபத்தில் பிடிக்க ஆடி பாலகன்னி குறவை பாட
கையிலே அமர்ந்திருந்த அழகண்ணி குறவை
மண்டபத்தில் ராஜாக்கள் குடை பிடிக்க
மண்டபத்தில் குடை பிடிக்க
அணி ஒன்னும் கையிலே
ஆதி ஒண்ணு கையிலே
ஆண்டவனார் அரசிருந்த அணி பொன்னும் கையிலே
ஆதி ஒண்ணு கையிலே
அரனாரும் கொலுவிருந்த
என்றால் எட்டு மலை ஏழு கடல் ஈரேழு பதினான்கு உலகம் இவைகளுக்கெல்லாம் அச்சணியாக விளங்கி வரப்பட்டது கைலாய பர்வதம்.
என்னம்மா? சரி, ஆமா, ஆமாம்மா.
இப்பேற்பட்ட கைலாய மலையில் யார் யாரெல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் அம்மை உமையவளாகிய பார்வதா தேவியும்
என்னம்மா? யார் யாரம்மா?
சரி,
சரி.
ஆதி கரைக்கண்ட பகவானாகிய
ஆகா, மைக்கு.
ஆமாம்மா.
சிவபொருளும் அமர்ந்திருந்தார்.
ஆஹா,
இவர்களை விடை சூழ்ந்து முப்பத்து முக்கோடி தேவாட்கள்
சூழ்ந்து நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள்,
அஸ்தவஸ்கள், கிம்புருடர், கணநாதர், சித்தர், வித்தியாதரர்,
அம்மா,
சரி.
அக்னி பகவான், சங்கத்தார், சமயத்தார்,
ஆகா,
ஆஹா,
இத்தாதி பேர்களெல்லாம் புடை சூழத்தக்கதாகவே உமா மகேஸ்வரன் அம்பிகையோடு ஆதி ஒண்ணு கையிலே
ஆமாம்மா. சரி, கையில
அமர்ந்திருந்தார் ஈஸ்வரனார்.
போடு போடு
அமர்ந்திருந்தார் ஈஸ்வரனார்.
ஐயானி பொண்ணு கையில இல கையில இல
ஆதிவனு கையிலே
அமர்ந்திருந்தார் ஈஸ்வரனார் ஈஸ்வரனார் அமர்ந்திருந்தார் ஈஸ்வரனார் ஈஸ்வரனார்.
ஆதி சிவனங்கி அமர்ந்திருக்கே அமர்ந்திருக்கே
அமர்ந்திருக்க
அசுரன் கதை தன்னை கேளோமையா கேளுமையா அசுரன் கதை தன்னை கேளோமையா
ஐயா சிவன் அங்கே அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க
அமர்ந்திருக்கே.
கதை தன்னை கேளும் ஐயா கேளும் ஐயா கதை தன்னை கேளும் ஐயா கேளும் ஐயா.
பிரம்மா சிருஷ்டித்த எல்லா உயிரினங்களும் உள்ளன.
ஆமா,
சரி.
ஆமாம்மா.
அவைகளில் இந்த தேவாட்கள் ஒன்று கூடி பேசுகின்றார்கள்.
என்னம்மா பேசுகின்றார்கள் தம்பி?
அண்ணா, நாமும் மற்ற தேவர்கள் போலாகவே சாக்காலம் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எனக்கு வெகு வருடமாக ஆசை அண்ணா.
ஆமா, ஆகட்டும் ஐயா.
உனக்கு நீயும் எங்களும் வருகின்றாயா?
ஆ, ஏன் இந்த உலகத்தில் சாகாமல் இருப்பதற்கு யார் தான் வர மாட்டா ஐயா?
ஆமா.
எல்லாருக்கும் ஆசை தான் இருக்குமே.
ஆமா.
சரி.
ஆ சரி.
அதனால இதற்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
என்ன?
அதாவது இந்த உலகத்தில் மனிதர்களாக இருந்தாலும் முனிவர்களாக இருந்தாலும் தெய்வார்களாக இருந்தாலும்
ஆமா.
சரி.
யாராக இருந்தாலும்
சரி.
இருந்தாலும் ஆமா.
பிறந்தவர்கள் இறந்துதான் ஆக வேண்டும், அதுதான் விதி.
ஆமா.
ஆனால் சாகாமல் இருக்க வேண்டுமானால்
சரி.
சரி.
ஆனால்
அந்த பகவானிடத்திலே சென்று ஏதாவது ஒரு உபாயம் கேட்போம்.
அதானே.
ஆண்டவன் என்ன சொல்லுகின்றாரோ அதன்படி நடந்து கொள்ளுவோம்.
அப்படியானால் நாம் எல்லாருமாகவே ஒன்று சேர்ந்து சென்று பகவானை அடிபணிந்து கேட்கலாமே, வாருங்கள் போகலாம் என்று சொல்லி தேவாட்கள் அத்தனை பேர்களுமாகவே ஒன்று கூடி
சரியாக சொன்னீர்கள். அப்படி ஆகட்டும். கோடி.
சரி.
ஆதி கரைக்கின்ற பகவானுடைய முன்பில் வந்து சேர்ந்தார்கள்.
ஆமாம்மா,
சுவாமி ஈஸ்வரனே, மகாதேவா, ஏழையாண்டி சடைகிறனே, சுவாமி உங்களிடத்தில் ஒரு வார்த்தை கேட்கலாம் என்று சொல்லி வந்தோம் சுவாமி.
வாருங்களப்பா தெய்வார்களே. அப்பா என்ன கேட்க வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள் ஐயா?
தேவாட்களாகி எங்களுக்கு வெகு வருடமாக ஒரு ஆசை இருந்தது சுவாமி.
என்ன ஆசையப்பா உங்களுக்கு இருக்கிறது?
அதாவது சாக்காலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஒரு ஆசை.
ஆஹா,
அதற்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சுவாமி.
அப்பா தெய்வார்களே,
ஆஹா,
ஆஹா.
நீங்கள் எனக்கு அடியவர்கள்,
சரி.
சரி.
உங்களுக்கு நான் உபாயம் சொல்லாமல் இருக்க மாட்டேன்.
ஆமா.
உலகத்தில் பிறந்தவர்கள் இறந்துதான் ஆக வேண்டும், அதுதான் தலைவிதி.
ஆகா.
சரி.
ஆனால் நீங்கள் சாகாமல் இருக்க வேண்டுமானால்
ஆனால்
ஆமா.
அலை கடலிலே சென்று அமிர்தம் கிடையுங்கள்.
சரி.
அதில் முத்து போன்ற அமிர்தம் வந்து கிடைக்கும்.
ஆமா.
அந்த அமிர்தத்தை அருந்தினால் ஒருபொழுதும் சாகாமல் இருக்கலாம் ஐயா என்று சொன்ன உடனே இந்த தேவார்கள் இதமா செய்கிறார்கள்.
ஆகா. என்னய்யா?
தேவாட்கள் அத்தனை பேர்களும் ஒன்று இரண்டு பேசுகின்றார்கள் அண்ணா.
என்ன?
அப்படியானால் அலைகடலே சென்று அமுது கடை வேண்டும் என்று சொல்கின்றார்கள் அல்லவா?
ஆமா.
ஆமையா
அலைகடலிலே சென்று அமுது கடைய வேண்டும் என்று சொன்னால் இது சாதாரணமான விஷயமா அண்ணா?
சொன்னால் கண்டிப்பா கிடையாது.
அதானே.
ஆ சரி,
அப்படியானால் இது ஒரு கஷ்டமான பெரிய வேலையானது.
அதான் ஐயா
அப்படியானால் அப்பேற்பட்ட வேலையை முடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மூர்க்க குணமுடைத்தவர்களால் மட்டும்தான் முடியும்.
சொன்னால் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா.
அதாவது ஒரு பக்கம் நாம இருக்கிறோம், இன்னொரு பக்கம் மூர்க்க குணம் படைத்தவர்கள் வேண்டும்.
சரி.
சரி.
அதானே.
அப்படியானால் பாதாள உலகத்தை ஆண்டு வருகிறார்களே பொல்லாத மூர்க்க குணம் படைத்த அசுரர்கள்,
ஆமா.
ஆமா.
அவர்களைத்தான் நாடி செல்ல வேண்டும்.
அப்படியானால் அவர்களை துணை சேர்த்து நாம் ஆழக்கடலாகிய சமுத்திரத்தில் சென்று அமுது கடை வேண்டும்.
அப்படி ஆகட்டும் ஐயா.
போகலாமா என்று இந்த தேவாட்கள் ஒன்று கூடி அசுரர்களை துணை சேர்த்து அழைத்தார்கள்.
ஆ ஆமாப்பா,
இந்த அசுரர்கள் தேவாட்கள் இவர்கள் இரண்டு பேர்களுமாகவே சேர்ந்து ஆழை கடலாகிய சமுத்திர கரை வந்து சேர்ந்தார்கள்.
சேர்ந்து சபா.
அமுது கடை வேண்டும் என்று சொன்னால் ஆயுதம் வேண்டும் அல்லவா?
ஆயுதம் இல்லாம என்ன வேலை நடக்கும்?
அதானே.
அதானே.
எந்த வேலையாக இருந்தாலும் ஆயுதம் இல்லாம ஒரு வேலை நடக்காது இல்லையா?
ஆகா.
கண்டிப்பா சரிதான்.
அதனால ஆயுதங்கள் சேகரிக்க வேண்டும்.
அப்படியானால் அமுது கடைவதற்கு ஆயுதங்கள் ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லி எப்படி இவர்கள் ஆயுதங்கள் ஒன்று செய்கிறார் பாருங்கள்.
ஆமாம்மா. எப்படி அம்மா உண்டு செய்கின்றார்கள்?
பூமியோரே ஜாடியாக, பூமியோரே ஜாடியாக,
ராஜாதியாக
பொங்கும் கடல் வாழகே வாழ
பூமி ஒரு ஜாடியாக, பூமி ஒரு ஜாடியாக,
ஜாடியாகே
பொங்கும் கடல் பாலாக பாலாக
மந்திரகிரி மாமலையை
ஐயா மந்திரகிரி மாமலையை
மத்தாக சேகரித்த
ஒரு மத்தாக சேகரித்தார்.
சந்திரனை தோணாகே
தந்திரனை தூணாக
சர்ப்பமதை கயிறாகே
கர்ப்பமலை கயிறாக
ஆயுதங்கள் ஒன்று செய்தார் ஆயுதங்கள் ஒன்று செய்தார்
உண்டு செய்த
அமிர்தமதி கடையோகிறார் கடையோகிறார்
ஆயுதங்கள் உண்டு செய்யார், ஆயுதங்கள் உண்டு செய்தார்.
உண்டு செய்த.
அவர் மாது கடைவதற்கு கடைவதற்கு.
இப்படியாகவே கோமா தேவியை ஜாடியாகவும் மகா மேருமலையை மத்தாகவும் சந்திரனை தூணாகவும் சர்ப்பமென்னும் ஆதிசேடனை தாம்போய் கயிறாக பயன்படுத்தி இந்த தேவாட்கள் ஒரு பக்கமாகவும் தாம்பு கயிறை வடித்த வண்ணமாக இவர்கள் அமுது கடைகின்றார்கள்.
ஆமாம்மா. சரி. ஆஹா. ஆமாம்மா. அசுரர்கள் ஒரு பக்கமாகவும் அப்படி கடைகின்ற போது அங்க என்னமா வந்து பிறக்கின்றது?
ஆஹா, தேவ அமிர்தம் வந்து பிறக்கின்றது.
ஆமா.
அறிந்தார் தேவாட்கள் அருந்தக்கூடிய தேவாமிர்தம் வந்து பிறக்கின்றது.
ஆமாம்மா.
அப்போ இந்த தேவாமிர்தத்தை எடுத்து தேவாட்கள் உட்கொள்கின்றார்கள்.
என்னம்மா செய்கிறாரு?
பார்த்தார் அசுர்கள் அணையோ தேவாட்களை, நானும் உங்களோடு சேர்ந்துதான் அமுது கிடைந்தது.
என்ன தம்பி? கண்டிப்பா கண்டிப்பா.
பலன் அனுபவிப்பது நீங்கள் மட்டுமா?
ஏய் அடே, இந்த
எங்களுக்கும் கொடுங்கள் ஐயா.
ஆஹா,
அமிர்தம் உங்களுக்கு கிடையாதப்பா, எங்களுக்கு மட்டும்தான் உண்டு.
எங்களுக்கு தான்,
ஆ, இந்த அமிர்தம் எங்களுக்கு தாண்டா உண்டு.
இல்லை, எங்களுக்கு தான் சொந்தம் என்று இந்த தேவாட்கள் அசுரர்கள் இருதரத்தாலும் சண்டையிடுகின்ற போது அறிந்தார் மாயவனாயின் பெருமாளானவர், இந்த தேவாமிர்தத்தை அசுரர்கள் உட்கொண்டார்களேயானால் சாகாமல் தேவுக்களாகி விடுவார்கள்.
இல்லை, எங்களுக்கு தான் உண்டு. ஆமாம்மா. சரி. ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த அசுரர்களை ஒருபோதும் வெற்றி காண முடியாது.
அதான் ஐயா.
அப்படியானால் நாமே சென்று இந்த தேவாமிர்தத்தை இவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட மாயவனாயின் பெருமாள்
ஆமா, அதானே.
சரி.
தன்னுடைய ரூபத்தை மாற்றி இவர் எப்படி வருகிறார் பாருங்கள்.
எப்படி அம்மா வருகின்றார்?
ஒரு மோகினி போல் வடிவம் மண்மீதிலே மாயன் மோய்
வடிவம் கொண்டார், மோகினி போல் வடிவம் கொண்டார்,
ஒரு மோகினி போல் வடிவம் கொண்டார்.
மண்மே
இதிலே மாயன் மோகினி போல் வடிவம் கொண்டார்.
தானவரை அசுரர்களே சண்டை செய்ய வேண்டாம் ஐயா,
சண்டை செய்ய வேண்டாம் ஐயா,
தாசிகமாயிருங்கள்.
தருவேன் நான் அமிர்தம் மாதை.
தானவரை கண்ணை காட்டி தத்தோம் தித்தோம் தித்தோம்
ஒரு மோகினி போல் வடிவம் கொண்டார் மண்ணிலே மாயன் மோகினி போல் வடிவம் கொண்டார்.
மண்ணீரிலே மாசில்லாதனம் கூலுங்க மற்றவர்கள் மனம் நடுங்க,
மற்றவர்கள் மனம் நடுங்க.
மாறாட்டம் பேசும் மறைக்கள் மதிகள் மரண்டு மண்மேல்
ஒரு மோகினி போல் வடிவம் கொண்டார் மண்ணிலே மாயன் மோகினி போல் வடிவம் கொண்டார்.
கண்ணீரிலே. இப்படியாக இந்த தேவாட்களும் அசுரர்களும் தேவாமிர்தத்திற்காக சண்டையிடுகின்ற போது அறிந்தார் மாயவனாகிய பெருமாளானவர், இந்த தேவாமிர்தத்தை நாமே இவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய ரூபத்தை மாற்றி ஒரு அழகிய மோகினி பெண் போலாக வடிவெடுத்தார்.
ஆமா ஆமா ஐயா, என்னவா செய்கின்றார்? கண்டிப்பா கண்டிப்பா மாத்தி அடே அப்பா.
இவர்கள் சண்டையிடக்கூடிய இடமருகாக வருகின்றார்.
ஆமாம்மா.
ஐயா தேவாட்களே, யார் ஐயா அசுரர்களே, எதுக்கியா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
என்ன என்னம்மா? ஆஹா ஏம்மா,
ஆ
என்ன?
நாங்கள் இரு தரத்தாலும் அலைகடலிலே சென்று அமிர்தம் கடைந்தோம்.
சரி
சரி.
அங்கே முத்து போன்ற அமிர்தம் வந்து பிறந்தது.
சரி,
ஆஹா.
இந்த அமிர்தம் எங்களுக்குரிய அமிர்தம். இந்த பொல்லாத அசுர குலங்கள் எங்களிடத்திலே இருந்து அடித்து பிடித்து அந்த அமிர்தத்தை பிடுங்கிக் கொண்டார்கள் அம்மா.
ஆஹா,
ஆமா ஆமா.
ஆமா.
அம்மா, அமிர்தத்தை பங்கு வைக்க முடியாம சண்டை போட்டுக்கிட்டாங்க.
என்ன?
இல்ல தேவாமிர்தத்துக்கு நீங்க சண்டை போடுறீங்களா?
ஆமாம்மா.
அதை என்னிடத்துல கொடுங்களப்பா, நானே அதை உங்களுக்கு சரிபாதியாக பங்கிட்டு கொடுக்கின்றேன்.
ஆஹா, அப்படி சொல்றீங்களாம்மா?
அம்மா,
ஏன் தம்பி, அமிர்தத்தை பெண்கள் கையில் கொடுக்க கூடாது.
அண்ணே, ஆமா.
ஏன்னா பெண்கள் கையில கொடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம அடிமையா தான் இருக்கணும்.
சரி. ஆமா.
அதனால
சரி,
என்ன?
இந்த பெண்கள் கையில அமிர்தத்தை கொடுக்கலாமா?
கொடுக்க கூடாது.
அப்படி சொல்லுங்க.
அம்மா.
அமிர்தத்தை பெண் கையில் கையில கொடுத்தாச்சுன்னா நமக்கு பிரச்சனை நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும்.
சரி.
அப்ப இந்த பெண்ணை நம்ப முடியாதுன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா நம்ப முடியாது.
ஏ, இந்த பெண்ணை நம்பலாம்பா.
அப்படி சொல்லுங்க. எல்லா பெண்களையும் நம்ப முடியாது.
ஆஹா,
ஆமா
ஆனா இந்த பெண்களை பார்க்கும்போது நல்ல, அதாவது ஒரு சில பெண்களை பார்த்தீங்கன்னா நடந்து போகும்போதே வித்தியாசமா நடந்து போவா.
ஏன் எல்லா பெண்ணுங்களையும் நம்ப முடியாது? எப்படி?
அவ தலைவலியே முக்காடு போட்டுக்கிடுவா.
சரி,
ஆமா.
ஆஹா.
இந்த மாதிரி பசங்களை கண்டாச்சுன்னா முக்காடு தூக்கிட்டு ஆன்னு ஒரு நடு நடிப்பா.
சரி.
எந்த மாதிரி பசங்களை கண்டா?
ஆ, அண்ணா இருக்காங்களா?
ம், ஆஹா, சரி.
ஆமா, அதனால்தான் அந்த பெண்களை நம்பக்கூடாது. ஆனா இந்த பெண்ணை பார்க்கும்போது
அம்மா,
ஆமா.
நல்ல அற்புதமான ஒரு குத் குடும்ப குத்து விளக்கா இருக்கா
குடும்ப குத்தோலக்கா இருக்குதோ?
சரி.
அப்படின்னு அந்த பெண் பெண்ணுக்கு அமிர்தத்தை கொடுத்துடலாம்.
சரி, அப்படின்னா இந்த பெண்ணு கையில கொடுக்கலாம் சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியாகட்டும் அண்ணா என்று சொல்லியும் வென்றுவம் கொண்ட என் பெருமாளுடைய கையிலே தேவாமிர்த்தை கொடுக்கின்றார்கள்.
ஆமா ஆமாம்மா, கொடுக்கின்றார்கள்.
பார்த்தார் பெண் ரூம் கொண்ட என் பெருமாளானவர்.
என்னம்மா செய்கின்றார்?
ஐயா தேவாட்களே, நீங்க எல்லாரும் இந்த பக்கம் பரிசு வரிசை அமருங்க.
என்னம்மா? சரி
ஐயா அசுரர்களே,
என்ன என்ன?
ஐயா.
நீங்க எல்லாரும் இந்த வருஷமாக வரிசை வரிசையா அமர வேண்டும்.
சரி.
அம்மா, சரி.
நீங்கள் அமர்ந்திருக்கின்ற போது உங்களுடைய இரண்டு கண்களையும் மூடி இரண்டு கரைகளையும் ஆகாய மார்க்கம் நீட்டிய வண்ணமாக நீங்கள் அமர்ந்திருந்தீர்களேயானால் நான் உங்கள் கைகளிலே தருவேன் தேவாமிர்தம்.
மோடி சரி ஆமா ஏம்மா, அப்ப கண்டிப்பா எங்களுக்கு அமிர்தம் கிடைச்சிடுமாம்மா?
ஆமா
கண்டிப்பா கிடைக்கும்.
அப்படின்னா நீங்க சொன்னபடியே நாங்கள் அமர்ந்து கொள்ளுகிறோம் அம்மா என்று சொல்லி
ஆமா என்று தேவாட்களையும் அசுரர்களையும் அமர வைத்து
சரி.
ஆமாம்மா
இந்த தேவாமிர்தத்தை தேவாட்களுக்கு மட்டும் பங்கிட்டு சென்றார்.
சரி
அப்போ அசுரர்கள் பார்த்தார்கள், என்ன நாம இவ்வளவு நேரம் கையை ஏந்தி அமர்ந்திருக்கிறோம், தேவாமிர்தம் கையில வந்துச்சான்னு பாத்தியா?
தம்பி, ஆமா ஐயா, ஏ வரலையப்பா, என்ன வரலையே?
என்னாச்சு?
ஆமா
ஏ கண்ணை திறந்து லேசா பாத்திர வேண்டியா என்று கண்ணை திறந்து பார்க்கிறான்.
அம்மா
சரி.
இங்க தெய்வார்கள் அமிர்தத்தை முன்கையும் பின்கையும் நக்கிட்டு இருக்கான்.
சரி.
ஆமா
ஆனா பெண்ணை காணவில்லை.
ஆகா,
பார்த்தார்கள் இந்த மூர்க்க குணம் படைத்த அசுரர்கள்.
எப்படி இருக்கு இந்த தேவாட்கள் அப்படின்னா இந்த அசுரர்கள் பார்த்தார்கள், அண்ணா நாம் கையை ஏந்தி அமர்ந்திருக்கிறோம், தேவாமிர்தம் கண்ணு காணவில்லை.
அதானம்மா தம்பி, ஆமையா, ஆ
ஆனா கொடுக்க வந்த அந்த பெண்ணையும் காணவில்லை பாத்தியா?
கண்டிப்பா கண்டிப்பா,
பாரு, அந்த தேவாட்கள்லாம் தேவாமிர்தம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமாண்ணே.
சரி, இவன் சொல்ல கேட்ட அந்த பிள்ளை கையில கொடுத்த பாத்தியா?
ஏய், இதற்கெல்லாம் காரணம் இந்த பொல்லாத இந்த தேவார்கள் தான்.
அதானே விடக்கூடாது.
இவர்களை சும்மா விடலாமா? விடாதே, போடு, அடி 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 என்று அடிக்கின்றார்கள்.
சரி
அடிதண்டமாக அடிக்கின்றார்கள் தேவாட்களை அசுர்கள் பிடித்து.
ஆமாம்மா
அடி பொறிக்க முடியாத இந்த தேவாட்கள் அத்தனை பேர்களும் பகவானை ஒன்று கூடி வணங்குகின்றார்கள்.
சரி, ஆமா,
பரந்தாமா அச்சுதா மேகவண்ணா கொண்டல் மணி வண்ணவா
நாராயண உலகம் எல்லாம் அளந்த மாயனே, எங்களை நீதான் காக்க வேண்டும் ஐயனே என்று தொழுது நிற்கின்றார்கள்.
என் பெருமாளை நாடி இவர்கள் வணங்குகின்ற போது
ஆமா.
சரி
ஆமாம்மா
அறிந்தார் என் பெருமாளானவரை கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தை ஏவுகின்றார்.
சரி, ஆஹா,
மாயவரின் சக்கராயுதமானது அப்படியே அசுருடைய தலை அறுத்த வண்ணம் வருகின்றது.
ஆ வருகின்றது.
அப்படி இருக்கின்ற போது இந்த அசுரர்கள் அத்தனை பேர்களும் சக்கராயுதத்திற்காக பயந்து பாதாள உலகிலே சென்று மறைந்தார்கள்.
சரி, ஆமாம்மா சரி,
சக்கராயுதம் வருகையை கண்ணிலே கண்ட அசுரர்கள் ஒன்று கூடி இருந்தார் அசுரரும் பாதாள
ஆமாம்மா, பாதாள
வண்ணன்
இருந்தார சுரரும் பாதாள
பாதாள
முகில் வர்ணல்
வருந்தி இருந்தாலே ராட்ச
ராஜதயா
இல்லை ஒரு பிள்ளை இல்லை என்று
இருந்தா
ராட்சதைய.
இல்லை ஒரு பிள்ளை இல்லை என்று.
இப்படியாக இந்த தேவாட்கள் ஆனவர் அத்தனை பேர்களும் என் பெருமாளை அடிபணிந்து வணங்குகின்ற போது அசுரர்கள் என் பெருமாளின் சக்கராயுதத்துக்கு பயந்து பாதாள உலகில் சென்று மறைந்தார்கள்.
ஆமாம்மா சரி. ஆமா. சரி. ஆஹா.
இந்த பாதாள உலகில் சென்று மறைந்த போதிலும் என் பெருமாளுடைய சக்கராயுதமானது தலையறுத்த வண்ணமாக வருகின்றது.
ஆமாம்மா.
அப்படி இருக்கின்ற போது இந்த அசுர குலத்திலே ஒரு பெண்ணானவள் பிரம்மக்கண்ணி என்ற பெண்ணம்மா.
ஆமா. சரி.
இந்த பிரம்மக்கண்ணியானவள் அம்மா கர்ப்பமாக இருக்கிறாங்க.
சரி.
என் பெருமாளின் சக்கராயுதம் வருகின்ற போது வருகை அறைந்து கரம் கூப்பி வணங்குகின்றாள்.
ஆமா. சரி.
அப்பொழுது சக்கராயுதமானது இவளை விட்டு செல்கின்றது.
ஆமாம்மா.
தான் கும்பிட்டவரை கொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாம்.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதானம்மா.
என்ன?
இப்ப கும்பிட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் கொல்லது பெரிய பாவம் இல்லையா?
ஆஹா,
அதானே.
அதனால கும்பிட்டவரை கொல்லக்கூடாது என்று என் பெருமாளுடைய சக்கரமானது பைத்து போய்கொண்டது.
ஆமா.
அப்படி சக்கராயுதம் சென்ற போது இந்த பெண்ணானவள் அந்த நாட்டிலே அரசிருந்து வருகின்றார்.
சரி. ஆமா.
அவ எப்படி இருக்கா?
இந்த பிரம்மக்கணியானவள் கர்ப்பமாக இருக்கின்றாள் பாருங்கள்.
சரி.
அப்போது பார்த்தது இந்த சக்கராயமானது தாயும் சேயும் கொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அல்லவா, இவளை வெட்டு செல்கின்றது.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாம்மா.
பிரம்மக்கண்ணின் திருவேற்றிலே வளர்ந்து வரக்கூடிய சிசுவானது கடுகாகி மிளகாகி காண நெல்லி காயாகி கொடியிடையாள் திருவயதில் குழந்தையொரு வளருதையா.
சரி.
மாதம் பத்து திகைந்த போதே
திகைந்த போது
மதலை அதை பெற்றெடுத்த
பத்து மாதம் திகழ்ந்த போது
திகைந்த போதே
அவள் ஆண் குழந்தை பெற்றெடுத்தார்.
இப்படியாகவே இந்த பிரம்மக்கண்ணியானவள் மாதம் பத்தும் திகைந்து அழகாகவே மதலையதை பெற்றெடுத்த.
சரி. ஆமா. ஆஹா.